அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் யாரை பார்க்க போகிறோம்னா மாதவி. மாதவி வந்து இசைக்கலையிலையும் நாட்டியக்கலையிலும் மிக உயர்ந்த நிலையில் இருந்த ஒரு பெண். அவங்க வந்து கணிகையர் குலத்தில் பிறந்தவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் இசைக்கலையும் நாட்டியக்கலையும் நல்லா கற்றுக்கிட்டாங்க. பன்னெண்டு வயசில் அரங்கேற்றம் செய்கிறாங்க. யார் முன்னாடி அரங்கேற்றம் செய்கிறாங்க அப்படின்னா சோழ மன்னன். யார் சோழ மன்னன்? கரிகார் சோழன், கரிகார் பேர்வளத்தான் சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு வந்து வயசாயிடுச்சு. அவர் முன்னாடி தன்னுடைய திறமையை காட்டி இசைக்கலையிலும் நாட்டியக்கலையிலும் தான் உயர்ந்தவள் என்பதை வந்து அவர் முன்னாடி நிரூபித்து காட்டணும்னா அவருக்கு வந்து தலைக்கோழி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. அதாவது தலைக்கோழியும் கையில் கொடுக்குறாங்க. அதாவது அது வந்து மூங்கிற் குழாயில் செய்யப்பட்டது, தங்க நான் போடப்பட்டது, நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டது தான் அந்த தலைக்கோல். எது மட்டும் இல்லை, ஆயிரத்தி எட்டு களஞ்சி எடை கொண்ட பொன் மாலையை வந்து அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளவு சிறப்பை பெற்றவங்க தான் மாதவி. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்திர விழா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாட்கள் நடக்கும் இந்திர விழா. அந்த இருபத்தெட்டு நாட்களிலும் ஒவ்வொரு நாளிலும் மாதவி வந்து இசை நாட்டியக்கலையில் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்களை வந்து மகிழ்விப்பாங்க. இதுக்காகவே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்திர விழாவில் வந்து மாதவியுடைய இசையையும் நாட்டியத்தையும் பார்ப்பதற்கே வந்து எல்லாருமே மக்கள் அனைவரும் திரண்டு திரண்டு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய புகழ் சேர சோழ பாண்டியர்களாக மூன்று மூவேந்தர்கள் ஆட்சி செய்யக்கூடிய எல்லா இடத்துலையும் மாதவியுடைய புகழ் பரவி இருந்தது. இதை மட்டும் இளங்கோவடிகள் என்ன சொல்றாரு சொல்றாரு அப்படின்னா விஞ்சையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து வித்யாதாரர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மனிதர்களுக்கு மேலே தேவர்களுக்கு கீழே, அவர்கள் வந்து விண்ணில் வந்து பறக்கக்கூடியவர்கள். மாதவி வந்து டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு தெரிஞ்சு விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த விஞ்சையன் வந்து வானத்தில் வந்து இறங்கி அவருடைய நாட்டியத்தை கண்டு களித்து போனார் அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் வந்து அந்த பாட்டில் எழுதியிருக்கார். அப்போ எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில் மாதவி வந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோவலன் வந்து இறந்தோன்னா எப்படி கண்ணகி வந்து கைம்பெண் அந்த இது உதவி கோலத்தை போட்டாங்களோ அதே மாதிரி இந்த அம்மாவும் போட்டுக்கிச்சு. மாதவி என்ன பண்ணிக்கிட்டாங்க, அவங்களும் கைம்பெண் இதை போட்டோன்னா அவங்களுடைய மாதவியுடைய அம்மா சித்ராவதி வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து கணிகர் குலத்தில் பிறந்திருக்கோம், நம்ம வந்து இவர் இல்லைன்னா இன்னொரு ஆடவர், அதனால் இவர் விட்டுட்டு வானோன்னா மாதவி வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு ஆள் தான், அது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்கள் வந்து அந்த அம்மா இசைக்கலையிலும் நாட்டியக்கலையிலும் உயர்ந்த நிலையில் இருந்தாங்க. அதே மாதிரி பன்னெண்டு வருடங்கள் கோவலன் கண்ணகியும் ஒன்றா இருந்தாங்க. நம்ம மணிமேகலை பன்னெண்டு வயசு அடைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் அந்த சித்ராவதி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து மாறி வந்துடணும். அந்த அம்மா வந்து ஏற்றுக்கல. இந்த அம்மா என்ன பண்ணுது, தானும் தன்னுடைய குழந்தை மணிமேகலையும் வந்து கணிகர் வாழ்க்கையை விட்டுட்டு குல மகள் வாழ்றக்கூடிய ஒரு குடும்ப வாழ்க்கை வாழணும், தன்னுடைய குழந்தைக்கு வந்து அத்தகைய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொன்னப்போ அந்த காலத்தில் இருந்த மதங்கள் சைவ மதம், வைணவ மதம், அதுக்கப்புறம் வந்து ஜைன மதம், இந்த மூணு மதமே வந்து இது மாதிரி மகளிராக ஆகிறதுக்கு வந்து ஒத்துக்கல. அதனால் வெறுத்து போன நம்ம மாதவி வந்து அடைக்கலம் புகுந்தது எங்கன்னா பௌத்த மதம். பௌத்த மதம் வந்து அதை ஏற்றுக்குச்சு. நீங்கள் வந்து திருந்தி சமுதாயத்தில் கெட்டவங்களாக இருந்தவர்கள் இல்லை தவறான வழியில் இருந்தவர்கள் அதை தன்னுடைய திருந்தி வரக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதமாக பௌத்த மதம் இருந்த காரணத்தால் இந்த அம்மா வந்து மாதவி பௌத்த மதத்துக்கு வந்து மாறிட்டாங்க. தன்னுடைய குழந்தையும் வந்து பௌத்த மதத்துக்கு மாற்றிட்டாங்க. அப்படி மாறி அந்த அம்மா வந்து சாதாரண நிலையில் இருந்துட்டு இருக்கப்போ அவங்களுடைய அம்மா சித்ராபதி வந்து அவங்களுடைய தோழி வயந்த மாலையை அனுப்புகிறாங்க. இது மாதிரி இந்திர விழா நடக்க போது மாதவி வந்து டான்ஸ் ஆட சொல்லுங்கள், அவள் அவளுடைய நாட்டியத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, இது வரலன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அந்தஸ்து புகழ் பணம்லாம் கிடைக்காம போயிடும் வான்னு சொன்னப்போ மாதவி வந்து அதை வந்து மறுத்துடுறாங்க. எனக்கு புகழ் பணம் எதுவுமே தேவையில்லை, நான் அப்படியே இருந்துடுறேன்னு சொல்லி அந்த அம்மாவும் மணிமேகலையும் பௌத்த மதத்திலே இருந்துட்டாங்க. கடைசியில் மாதவி காஞ்சிபுரத்தில் வந்து அங்கேயே கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்து இறந்துட்டாங்க. ஸோ ஒரு கணிகையர் குலத்தில் பிறந்த ஒரு பெண் ஒரு குலமகளாக வாழ்வது வந்து சாதாரண விஷயமே இல்லை. அது மாதிரி நினைச்சும் பார்க்க முடியாது. ஆனால் மாதவி அது மாதிரி வாழ்ந்து சரித்திரம் படைத்து சாதனை படைத்திருக்கார். ஸோ மாதவியை வந்து போற்றுவோம், அந்த அம்மாவுடைய சிறப்பை வந்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.